யார் இந்த இடும்பன்? முருகனுக்கு காவடி எடுப்பதற்கும் இடும்பனுக்கும் என்ன சம்பந்தம்? சூரபத்மன் அசுரனுக்கு வில்வித்தை சொல்லித்தரது இடும்பன் தான். முருகன் அசுரர்கள் அழைச்ச பிறகு இடும்பன் தன் மனைவியை கூட்டிட்டு வனவாசம் போறாரு. போற வழியில அகத்தியரை அவங்க பாக்குறாங்க. அகத்தியர் அவருக்கு ஒரு கட்டளை இடுறாரு. கேதாராம் காட்டுல இருக்க சக்திமலை சிவகிரி மலை எடுத்துக்கிட்டு பொதிகை மலைக்கு போக சொல்றாரு. இரு மலையும் பாரமா இருக்கனால கீழே இறக்கி வைக்கிறாரு. திரும்ப எடுத்து வைக்க போகும்போது முருகனோட நிழல் அதுல விழுகிறனால அது இன்னும் பாரமாகுது. ஆத்திரமடைந்த இடும்பன் முருகனை தாக்குறாரு. இடும்பன் இறந்து போறாரு. இதுல ரொம்பவே மனசுடைஞ்ச இடும்பி முருகன் கிட்ட கதறி அழுது வேண்டிக்கிறா. அதனால முருகன் திருப்பியும் அவருக்கு உயிர் கொடுக்கறாரு. பாம்பை தடியாக மாத்தி காவடி எடுத்து வராரு இடும்பன். தன்னை போல காவடி எடுத்து வரும் அனைத்து பக்தர்களுக்கும் அருள் புரிய வேண்டும்னு முருகனை தாழ்மையோட கேட்டுக்கிறார். இந்த நிகழ்வு வச்சுதான் பல முருகன் கோயில்ல இன்னைக்கு பக்தர்கள் காவடி எடுத்து போறாங்க. இந்த புராணம் கந்த புராணத்துல அமைஞ்சிருக்கு. இடும்பன் கோவில் பழனி மலை மேல இருக்கு. அடுத்த தடவை நீங்க பழனி போகும்போது மறக்காம இடும்பனையும் பார்த்துட்டு வாங்க.